சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது கொஞ்சம் மந்தமான குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே எதை தொட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், எதை தொட்டாலும் ஜபு மாதிரி இழுத்துண்டே போகிறதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே வருமானம் குறைவாகும், செலவுகள் கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும், அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் நடந்து முடிகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் இழுபறியாக தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உடல்நலத்தில் சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மற்றபடி வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தேவையற்ற இடமாற்றம், ஊர் மாற்றம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அனாவசிய சிக்கல்கள், பிரச்சனைகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. நாலாம் தேதி சந்திராஷ்டம நாளாகும். முப்பது ஒன்று ரெண்டு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.